வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ. நான் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கர்ணா அப்படிங்கிற ஒரு லோட்டஸ் வெரைட்டி. இந்த டியூபர்ஸ் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் முதல் முதல்ல தாமரை வைக்க போகிறீங்க அப்படின்னா பிங்க் க்ளவுட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மிராக்கல். இந்த டியூபர்ஸும் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரெட் கலர் கனகாம்பரம். இந்த ரெட் கலர் கனகாம்பரம் நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்காது. எனக்கே பார்த்திங்கன்னா இப்போ தான் கிடச்சிருக்கு. ஒரு 3 செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நர்சரியில் வாங்கும்போது பூவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. முதல்ல பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இது டெல்லி கனகாம்பரம் மாதிரி தான் இருக்கும். மொட்டு விரிஞ்சதுக்கப்புறம் தான் ரெட் கலர் வரும். இதில் விதையும் இருக்குது பாருங்கள். விதையோடு வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் விதையும் போட்டு வளர்த்துக்கலாம். இதோட விதை பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ரெட்டிஷ் கலரில் இருக்குது. இந்த ஃப்ளவர் வந்து ஒரு நாள் ரெட் மாதிரி தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு டார்க் ரெட் வந்துடுது. ஃபஸ்ட்டு டே கொஞ்சம் டல் அடித்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு டார்க் ரெட் வந்துடுது. காயும் போது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னா இன்னுமே நல்லா ஒரு டார்க் ரெட்டில் இருக்குது. இந்த செடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உடனே காண்டாக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நர்சரியிலேயே ஒரு 2-3 செடி தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. நானே 3 செடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இன்னும் 3 செடி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் வளர்த்துட்ருக்கிற செவ்வந்தி. இது எப்படி நடுறதுங்கிறத நான் வீடியோவில் கொடுத்துருப்பேன். இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இது இப்போ என்கிட்ட பூத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி. அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் மாம்ஸ் ஃப்ளவர் தான் இது. இது இந்த க்ரீனில் ஒன்றே ஒன்று தப்பு தவறி ஒரு பிளான்ட் வந்திருக்கு. அது என் கண்ணில் பட்டுருச்சு, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேடி பார்த்தேன், வேறு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வர்றதில்லை, இதில் ஒன்று தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் எனக்காக நடுறதுக்கு. இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு ரெட் வித் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பொக்கேக்கு வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நல்ல ஒரு பெரிய ஃப்ளவராக இருக்கும். நம்ம ரோஸை விட கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய வெரைட்டி தான் இது. இது இப்போ தான் வந்திருக்கு. இது கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால நான் எனக்கு நட்டு வச்சுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எடுத்துகிட்டு வரும்போது ஒரு கொத்து வந்து உடஞ்சி போச்சு. ஸோ அதனால் நான் இது சேல் இல்லாமல் நானே எடுத்து வச்சுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக பார்க்குற வெரைட்டி பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலர் தான். ஒயிட் கலர்லேயே 2 டைப் இருக்குது. இது ரெண்டுமே பெரிய ஃப்ளவர்ஸ் தான். இதில் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஒன்று பிங்க் கலர் அடிக்கும் பாருங்கள். இந்த பிங்க் கலர் அடிக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூர் ஒயிட் தும்பப்பூ கலரில் இருக்குது. நான் நர்சரியில் பார்த்தேன். இப்போ அந்த ஃப்ளவர்ஸ் இல்லை, செடியும் வந்து ஒயிட் இல்லை. இது பார்த்திங்கன்னா இன்னொரு வெரைட்டி, இன்னொரு ஒயிட்டு. இந்த ஒயிட் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஃப்ளவராக வரும், நடுவில் க்ரீன் வரும். இதே எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் பட்டன் செவந்தி. இந்த பட்டன் செவந்தியில் பார்த்திங்கன்னா 2 பிளான்ட் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது பட்டன் சைஸ் தான் இருக்கும். நம்ம வந்து ஹேர் ஸ்டைலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வெரைட்டிஸை, பட்டன் செவந்தியை. பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா மெரூன் பட்டன் செவந்தி, அந்த செடி இல்லை.
அடுத்ததை பார்க்குறது பார்த்தீங்கன்னா நான் நாற்றுக்கள் நட்டு வச்சது தான். இந்த நாற்றுக்கள் எல்லாமே பாருங்கள் எப்படி தழைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வெயிலுக்கு மாற்றலை. இதுலேயே பாருங்கள் ஒரு செடி வந்து காயிற மாதிரி இருக்குது. நல்லா தான் இருந்துச்சு. 2 நாளில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காஞ்சி போச்சு. ஒரு வேளை மண் கலவை சரியில்லாமல் இருக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் செவந்தி தான். க்ரீன் அண்டு எல்லோ ஒயிட் 3 கலரும் கலந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது டாப் ஸ்பைரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆனால் இது அந்த மாதிரி வெரைட்டியும் இல்லை. இதில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்பைரல் டைப்பில் வந்துட்டு அதுக்கப்புறமா அது ஃபுல் ப்ளூம் ஆயிக்குது செவந்தி மாதிரி. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் எல்லோங்க. இது சென்டரில் ரெட் கலர் வர மாதிரி இருக்குது. ஆனால் அது அப்படி வர்றதில்லை. அந்த இதழோட சைடில் மட்டும்தான் ரெட் கலரில் வருது. இது பார்க்குறக்கு சென்டரில் ரெட் கலர் வர மாதிரி இருக்குது. ஆனால் அந்த வெரைட்டி இல்லை. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இது மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வேணுங்கிறவங்க சொல்லணும், அப்போ தான் நான் போய் எடுத்துகிட்டு வந்து செடி கொடுக்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சன்செட் எல்லோவில் ஒரு வெரைட்டி. இது நல்லா பெரிய ஃப்ளவராக தான் பூக்கும். இப்போ இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பொக்கேக்கு வரக்கூடிய ஃப்ளவர்ஸ் தான் பெரிய ஃப்ளவர்ஸாக வரும். இது வெயிலில் தான் வச்சுருக்காங்க, நிழலெல்லாம் வைக்கல, வெயிலில் தான் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அந்த ரெட் வித் பிங்க்கு. இதோட ஸ்டெம்மே பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஹைப்ரிடு. அடுத்தது க்ரீன், அடுத்தது பார்த்திங்கன்னா பிங்க்கு, டார்க் பிங்க்கு, பிங்க் மட்டும்தான் இருக்கும். நல்லாயிருக்கு இந்த ஃப்ளவரும். இது வேணுங்கிறவங்களும் சொல்லிவிடுங்க. அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது அந்த சன்செட் எல்லோ தான். அதுக்கப்புறம் ரெட் கலர். ரெட் கலர் உங்களுக்கு வேணும்னா சொல்லிவிடுங்க. இப்போ செடி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த வெரைட்டிஸ் வேணும் அப்படிங்கிறவங்க உடனே வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி இந்த வீக்லேயே இந்த பிளான்ட் எல்லாமே வாங்கிடுங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த பிளான்ட் வந்து இருக்காது. சேல் போனது போக மீதியை நான் தோட்டத்தில் எடுத்து நட்டு வச்சுருவேன். வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக இது கூட என்னென்ன பிளான்ட் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா இது என்னோடய தோட்டத்தில் இருக்கிற டிசம்பர் செடி தான். டிசம்பர் செடியும் நிறைய இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க இதுவும் சேர்த்து வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் தான், நம்ம நாட்டு கனகாம்பரம் தான். அந்த செடி வேணும் அப்படிங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நாற்றுக்கள் நிறைய கிடைக்காது. மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறதுக்கு மட்டும்தான் என்னால் நாற்றுக்கள் வந்து கொடுக்க முடியும். அவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த செவ்வந்தி செடி கூடயே இந்த பிளான்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், இந்த க்ரீன் செவந்தி தான். இந்த க்ரீன் செவந்தி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த பிளான்ட் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாத கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே பொக்கேக்கு வரக்கூடிய வெரைட்டி. இதில் பார்த்திங்கன்னா இலையே இருக்காது, பூ மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இந்த பூ ப்ளூம் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்க்கு மேலே எடுக்குது. இதோட டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். பாருங்கள், ரொம்பவுமே நல்ல ஒரு க்ரீன் கிடைக்கிது. பட் வெயிலும் தாங்குது தான். சில பிளான்ட் வந்து வாடி போயிடுது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.